நமஸ்காரம். ஓம் மகாசிஷ குரு அகத்திய குருவே நமக. இன்றைய தலைப்பு பொங்கலுக்கு ஒப்பிட்டார். எதை? இந்த அகத்தியர் வழிபாடும் எனும் நூலை ஐயன் வந்து பொங்கலுக்கு ஒப்பிட்டு இருக்கிறதா கஜராஜ சுவாமிகள் சொல்கிறாங்க. ஏன் அப்படி சொன்னாங்க, என்ன விளக்கங்கள் தராங்கன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி அகத்தியர் வழிபாடுனா என்னென்னு நான் முதல்ல ஆரம்பத்தில் சொல்லியிருக்கணும். ஆனால் ஒரு வழிபாடு இருக்குது, ஐயன் இப்படிலாம் சொல்கிறாங்க அப்படின்னு அதுக்கப்புறம் நான் சொல்லிட்டு இருக்கிறதோட மோ உங்களை இப்போ நானே இருக்கிறேன் அப்படின்னா நான் என்னைய பகுப்பாய்வு செய்யணும். நான் எதற்காக பிறந்திருக்கேன், அந்த நான் அந்த ஞானம் வேணும்ல. நான் யாருன்னு முதல்ல ஞானம் வேணும். நான் இந்த உடல் கிடையாது, நான் ஒரு ஆத்மா தான். இந்த ஆத்மாவுக்கு அழிவு கிடையாது. ஆத்மாவோட ஒரே குறிக்கோள் பரமாத்மா சே பரமாத்மா கிட்ட போய் சேர்றது தான். அதுக்கான வழிகள்லாம் என்ன, அதுக்கான முட்டுக்கட்டைகள்லாம் என்னன்னு முதல்ல நான் புரிஞ்சுக்கணும். அதை புரிஞ்சுக்கிட்டாதான் என்னால் அடுத்து இது பண்ண மு அடுத்து கட்டத்துக்கு என்னால் போக முடியும். அதே மாதிரி சில விஷயங்கள் இதுக்கு இந்த புக்கில் விளக்கங்கள் சொல்லியிருக்கிறத நான் முன்னமே சொல்லியிருக்கேன், முன்னமே முன்னமே சொல்லிட்டேன். அது மாதிரி எது மாதிரி அப்படின்னா, அதை ஃபஸ்ட்டு வந்து ரொம்ப இன்பம், சுகம், திருப்தி, கோபம், பொறாமை, அப்புறம் மோட்சத்துக்கான வழி, அப்புறம் திருமணம் எப்படி இருக்கணும், கணவன் மனைவி எப்படி இருக்கணும், அதோட அன்பு எப்படி இருக்கணும், காதல் எப்படி இருக்கணும், அகத்தியர் யார், கஜராஜ சுவாமிகள் யார், அதுக்கு முன்னாடி குழந்தைகள் பிறந்து இறக்குது, இல்லைன்னா குழந்தை குறைபாடோடு இருக்குது, அதுக்கான விளக்கங்கள், இதெல்லாம் ரொம்ப ரொம்ப தேவைதான்னு நான் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் இது இப்படி நான் விளக்கும் போது, ஓ அதுக்கப்புறம் நான் இந்த புக்கை வந்து ஐயன் வந்து ஒரு பொங்கலுக்கு ஒப்பிட்டார் அப்படின்னு சொல்லும் போது உங்களால் அதை வந்து பகுப்பாய்வு செய்ய முடியும். ஆமாம், இதெல்லாம் சொல்லியிருக்காங்க. அப்போ வந்து ஐயன் வந்து இதை சொல் சொல்லும் போது நம்ம உண உணர்றதுக்கு இந்த மாதிரி ஒரு ஆர்டரில் நான் சொல்லும் போது உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நான் விரும்புகிறேன். ஐயன் உபயோகப்படுத்தியிருக்கிற ஒவ்வொரு சொற்களும் ரொம்ப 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 அற்புதமாக இருக்கும். சில வாக்கியங்கள் எல்லாமே கன்னடத்துலேயும் இருந்திருக்கு, இங்கிலீஷ்லேயும் இருந்திருக்கு. அதெல்லாம் அது எல்லா விஷயத்தையும் மொழிபெயர்த்து உதவு உதவு உதவுனது வந்து நிறைய ஆத்மாக்கள் உதவியிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சது தாருமரசன் அந்த ஐயா, அப்புறம் முத்துலட்சுமி அந்த அம்மா, நந்தினி அம்மா, இவங்க எல்லாருமே உதவி இருக்காங்க. மேலும் இந்த புத்தகம் மலையாளத்தில், ஹிந்தியில், கன்னடத்தில், தமிழ், இங்கிலீஷ் எல்லாத்துலேயுமே ஃபுல்லாக மொழிபெயர்க்கப்பட்டு அந்தந்த ஸ்டேட்டில் இதை வந்து எடுத்து சொல்கிறதுக்கான வழிமுறைகளை வந்து ஒரு பண்ணிட்டாங்க, பண்ணிட்டு தான் இருக்காங்க. அதுவும் இல்லாமல் முக்கியமாக கீதா அந்த அம்மாவை வந்து மும்பையில் இருக்காங்க. அவங்கள ரொம்ப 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 நான் ஆழ்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். அந்த அம்மா வந்து புக்கு புக்குக்கு என்ன செலவாகுதோ அது எல்லாத்தையுமே பார்த்துக்கிறாங்க. கான்ட்ரிபியூஷன்ஸ் வர்றது, டேலி ஆகிறது, அது எல்லாமே. ப்ளஸ் நிறைய விஷயங்கள் அவங்க பண்ணிகிட்ருக்காங்க. இந்த மாதிரி நிறைய ஆத்மாக்கள் இருக்காங்க. நான் ஒன்று ரெண்டு ஒன்று ரெண்டு பேரை தான் சொல்கிறேன். இந்த இதுக்கா இந்த தொடரில் ஐயன் சொல்லுவாங்க, அதில் உங்களுக்கு ஒரு ஒரு பின்பம் கிடைக்கும். கண்டிப்பாக நான் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். இந்த வாய்ப்பு எனக்கு கொடுத்த அகத்திய பெருமானுக்கு பொற்பாதம் பணிந்து வணங்கி நன்றி சொல்லிக்கிறேன். பொங்கலுக்கு ஒப்பிட்டார். இந்த தலைப்பு தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். இதில் கஜராஜ சுவாமிகள் சொல்கிறாங்க, மெய் சிலிர்க்கின்றது, மனமும் இறக்கை விரித்து பறந்து போக வேண்டும் என்கின்றது. முப்பொருளும் சேர்ந்து உறங்கியிருக்கும் தெய்வீக உணர்ச்சியை தூண்டி எழுப்பும் ஒரு உணர்ச்சி. ஆச்சரியம் பொங்கும் உன் செயல்களை நினைப்பதால். அப்பனே, நீ தந்த பொங்கல் அது இனி பொங்கி வர, நறுமணம்தான் நாளுக்கு நாள் பெருகி ஊரெங்கும் பரவி வர, இதை புகர்ந்தவர்கள் முகர்ந்தவர்கள் வண்டு போல் என்னிடம் ஓடி வர, அப்பா உன் செயலை நான் ஆனந்தமாய் தேடி வருவோருக்கு அள்ளித்தர உன் அருள் தேவை அன்றோம். ஓம் ஓம் ஓம். பொங்கி வர ஆஹா பொங்கலே பொங்கி வா. மாமுனிவர் அகத்தியர் சொல்றாங்க, நான் கொடுக்கும் பொங்கலே பொங்கி வர இத்தனை நாட்கள் நான் பொங்கி வைக்கும் பொங்கல் அது அதுதான் பொங்கி இத்தருணம் பொங்கல் அது பொங்கி வர, பொங்கி வரும் பொங்கல் அதனை பார்ப்பவர்கள் கண் விரிக்க நாவினாலே நீர் பெருக, நான் நீ என்று நால்வர் உன்னை நாடி நல்லதோர் காலம் பெருக, கையில் சான்றோருக்கு பொங்கல் எனும் சோறினை நீ அசவு அசந்து அன்புடன் தரும் காலம் அது அருகில் வர, நான் உனக்கு தரும் வழிபாடு அதனை நெய் பொங்கல் சுவை உடன் அதனை பசியார உண்டு அதன் சுவைதனை பொங்கிய பொங்கல் அது சுவையதனை நற்சுவை அதனை நம்பி நாடி வருவோருக்கு அள்ளி அள்ளி தருவாய் நீ. இனி தடையேது மகனே, காலமும் குறுகி வர என் செயலும் பெருகி வர, இனி ஊற்று போல் சிமிழ் போல் ஆறு போல் மலை போல் வெள்ளமாக வெகு தூரம் சென்று வரும் நான் கொடுக்கும் வழிபாடு. காரண ரூபன் நான், கர்த்தா நீ. இதை நம்ம என்றைக்குமே மறக்கக்கூடாதுன்னு நான் விரும்புகிறேன். பிறர் கண் கலங்கும் காரணத்தை ஏன் என்று எடுத்து உரைத்து மனதிலும் ஒளியேற்க வைக்கும் பணியினை நீ தலைமேல் தாங்கி தேவகாரியத்தை செய்ய இனி தடையில்லை. நீ செய்யும் காரியங்கள் நான் உன்னுள் இருந்து செய்யும் காரியமே ஆகும். பிறர் கண்ணுக்கு காணாத தேவர்களும் முனிகளும் உலகத்தின் மக்களுக்கு நேரடியாக எடுத்துரை எடுத்துரைக்க முடியாத நிலைமையில் உலகத்தின் வெவ்வேறு பகுதிகள் பகுதிகளில் ஒரு சிலரை பக்தனாகவோ சீடனாகவோ ஆராய்ந்து எடுத்துக்கொண்டு அவன் சாயல்களை சரி செய்து அவன் மூலமாக உலகத்தினோர் நல்வழியில் நடக்க நியமித்து வருகின்றோம். இப்படி ஒருவரை தேர்ந்தெடுக்கும் போது அவரின் கடந்த ஜென்மங்கள் நற்செயல்களை ஆராய்ந்து அறிந்து பேசும் தகுதியையும் கொடுத்து முதலில் நால்வர் இவரை நல்லவன் என்று அழைக்கச் சேவிக்கின்றோம். நாளாக நாளாக நால்வர் போய் நான்கு பத்து பேர் இவரை புரிந்து கொண்டு அறிவுரையை கேட்கும் ஆவல் கொண்டு அழைப்பிதழை அனுப்பி அன்புடன் கூப்பிட்டு வணங்கி இவன் பேசும் வார்த்தைகளை பண்புடன் கேட்க முன்வருவார்கள். இப்பணியை புரியும் போது அகங்காரம் இல்லாமல், புகழுக்கு அடிமையாகாமல், பணத்திற்கு ஆசைப்படாமல் இந்த நற்காரியத்தை தெய்வத்திற்கு அளிக்கும் பூஜை என்று நினைத்து அவரிட்ட கட்டளை என்று நினைத்து செயல்பட வேண்டும். இதற்கு பிறர் உதவியும் தேவை இருக்கும், குரு காட்டும் நல்வழி இருக்கும். இதற்கு மேல் தெய்வத்தின் அருளும் உண்டு. இனி பொங்கிய பொங்கலை பிடி அளவு எடுத்து பக்குவமாக பணிந்து வரு பக்குவமாக பணிந்து வருவோருக்கு கொடுத்து பின் வரும் நாட்களில் மேலும் வரும் மொழிகளையும் சேர்த்து சிறு நூலாக அச்சடித்து பிறருக்கு பரிமாற வேண்டும். பரிபூரணமான பின் பெரிய நூலாக அச்சடிக்க வேண்டும். அவ்வப்போது வெளிவரும் சிறிய நூல்களை படித்தவரின் பலர் உனக்கு என்றும் சேவை என்றும் தானாகவே முன்வருவார்கள். நீர் எவ்வாறு நான்கு பேரிலிருந்து நாற்பது பேர்களுக்கும் அறிமுகமாகின்றீர்களோ அதே போல் சிறியதாக வெளிவரும் சிறு நூல்களும் வேகமாக உலகத்துக்கு பெருகி வரும். தெய்வத்தின் அருள்பட்டு மலராக மலர்ந்து மனதையும் ஒளியையும் அளிக்கும். தேவகாரியத்தை உலகின் மக்களுக்கு எடுத்துரைக்கும் அதை நிறைவேற்றவும் ஒரு சிலர் மனிதரை தேர்ந்தெடுத்து அவர் மூலமாக செயல்கள் நடைபெற்று வருகின்றன. இன்றிலிருந்து நீ இன்னொரு படிமேல் நோக்கி அடியெடுத்து வைத்திருக்கின்றாய் என்பதை உனக்கும் உனது மனைவி மக்களுக்கும் யாம் இக்கணம் தெரிவிக்கின்றோம். ஆஹ் ஐயன் வந்து இந்த புக்கை பற்றின விளக்கங்கள்லாம் சொல்லியிருந்தாங்க. இதில் வந்து நான் நான் புரிஞ்சுக்கிறது என்னன்னா, கஜராஜா சுவாமிகள் கேட்குறாங்க ஒவ்வொரு வினாவும், ஒவ்வொரு வினாக்களாக அவங்க கேட்குறாங்க. ஞானம்னா என்ன, வழிபாடுனா என்ன, ஆஹ் மோட்சம்னா என்ன. இதில் கேட்ட ஒவ்வொரு வார்த்தைகள் எல்லாம் ஐயன் ஏற்படுத்தி கொடுத்தன வார்த்தைகளாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஏன் அப்படி அவங்க மனசுக்குள்ள அந்த மாதிரி ஒரு வாக்கியங்கள் கேட் கேட்கணும்னு தோணியிருக்கு? ஏன்னா அவங்கள தன்னோட முழு விஷயங்களை ஐயன் கிட்ட ஒப்படைச்சிட்டாங்க. நீங்கள் பார்த்துக்கோங்க என்னைய அப்படின்னு. அதை தான் ஃபஸ்ட்டு சொல்கிறாங்க இங்கே. ஒரு மனுஷங்களை அவங்க தேர்ந்தெடுக்கிறாங்கன்னா முதல்ல அவங்களோட பல முன் ஜென்மங்களோட நற்கண் கர்ம நற்கர்மங்களோட விளைவாக தான் தெரியப்படுத்துகிற மாதிரி இருக்கும். ஒரு கடவுளையோ ஒரு குருவோ தெரிய நம்ம போய் அதில் அவங்க கூட அட்டாச் ஆகிற மாதிரி இருக்கும். அப்படி தான் ஐயன் வந்து அவங்க கூட அட்டாச் ஆகிருந்திருக்காங்க. அது போல் அவங்க பணிவாக இருந்திருக்காங்க. நான் இதுதான் சொல்ல விரும்புகிறேன். பணிவாக இருந்திருக்காங்க. இந்த செயல் எல்லாம் என்னோடது அல்ல, எல்லாம் உன்னுடையதே தேவா, நீங்களே பார்த்துக்கோங்க. நீங்கள் செய்ய வைக்கிறீங்க, நான் வெறும் சும்மா ஒரு கருவி தான். நீங்கள் செய்ய தூண்டுறதும் நீங்களே, சொல்ல என்னை கேட்க வைக்கிறதும் நீங்களே, செஞ்சு அது படி செஞ்சுக்கிறதும் நீங்கள் தான். ஆமாம், அப்படிதான் இவங்க முழு மனசோட சரணாகதி அடைஞ்சனால இந்த மாதிரி ஒரு ஒரு அற்புதமான நூல் அவங்களால இப்போ நான் முன்னமே இது இப்போ சொல்லியிருந்தாங்க, ஒரு சின்ன நூல் பலவிதமான மக்களை உங்களுக்கு ஹெல்ப்க்கு அனுப்புவேன், அவங்க மூலமாக பல மொழிகள் அது மொழிபெயர்க்கப்படும், பெரிய நூலாக அச்சிடப்படும்னு சொல்லி எப்போ சொல்லியிருக்காங்க? ரெண்டாயிரத்தி மூணு ஜூலை பதிமூணு காலையில் ஒம்பது பதினஞ்சுக்குன்னு டேட் எழுதியிருக்காங்க. இன்னைக்கு டேட் என்ன? ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நவம்பர் இருபத்தி ரெண்டு காலையில் பத்து பத்தே கால். இத்தனை வருஷம் பாருங்க. இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குல்ல, ஐயனோட அற்புதங்கள்னு சொல்லலாம். அதனால் நம்பிக்கையாக இருங்க. என்ன சொல்லியிருக்காங்களோ அது படி கீழ்ப்படிஞ்சு நடங்க, அவ்வளோதான். ஏன்னா இதில் வந்து ஒன்றே ஒன்று மட்டும், இதுக்கு முன்னாடி வீடியோவில் நான் இதை பற்றி பேசியிருக்கேன், வழிபாடு என்றால் என்ன அப்படின்னு. அதில் சொல்லியிருப்பாங்க, அகத்தியர் வழிபாடு என்றால் என்ன என்று ஒரு கேள்வி உன்னுள் கேட்கின்றதே. வழிபாடு என்றால் நான் சொல்லும் வழியில் நடப்பதுவே, நான் சொல்லும் சொற்களை கேட்டு பணிந்து வணங்கி நடப்பதுவே. அதனால் கொஷின் கேட்காம, இது கொஷின் எப்படின்னா, இது எப்படி நீங்கள் சொல்கிறீங்க, இந்த வாழ்க்கையில் இது கஷ்டம் அப்படின்னு கேட்காம, ஏன்னா ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு நற்கர்மம் இருக்கும், நம்ம கெட்டதும் செஞ்சுருப்போம், அப்படி தானேங்க. இப்போ ஒருத்தவங்க கஷ்டப்படுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப கஷ்டப்பட்டுகிட்டே இருக்காங்க, ஆனால் அவங்க ஒரு நல்ல ஆத்மாவாக இருப்பாங்க. ஏன் அப்படின்னு நினைக்கிறீங்க? அவங்களோட முன் செஞ்ச தீவினைகளை இப்போ கழிச்சிட்டு இருக்காங்களா இருக்கலாம் இருக்கலாம் அப்படி இருக்கலாம். அதனால நீங்கள் யாரையுமே ஜட்ஜ் பண்ணாதீங்க. யாருக்காவது ஒன்று நடக்குது அப்படின்னா, ஆ நீ கெட்டது தான் செஞ்சிருப்ப, அதான் உனக்கு இப்படி நடக்குது அப்படி கூட சொல்லாதீங்க. அப்படி செஞ்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், யாரையும் நீங்கள் சபிக்கிறீங்க, இல்லைன்னா அவனுக்கு வேணும் அப்படின்னு நீங்கள் ஏதாவது நினைக்கிறீங்கன்னா, நீங்கள் நல்லதெல்லாம் செஞ்சுருப்பீங்கல்ல, அது எல்லாமே போயிடும். உங்களோட பாதி நற்கர்மங்கள் அந்த மாதிரி அவங்களுக்கு போய் கொடுக்குறீங்கன்னு அர்த்தம். அதனால் அவங்கவுங்க செய்கிறதுக்கு அவங்கவுங்க அனுபவிப்பாங்க, அது நல்லதோ கெட்டதோ. ஆனால் நான் ஒன்றே ஒன்று சொல்ல விரும்பிக்கிறேன், என்ன ஒரு நல்ல விஷயம் செய்கிறீங்களோ உங்களோட ஆத்மார்த்தமாக உங்கள் குருக்கு கொடுத்துருங்க. இதில் வர எல்லா புகழும் அந்த கடவுளுக்கு மட்டும்தான் போகணும். நம்ம அதை போர்வை போத்திக்க கூடாது.
அது ஏன்னா அது வந்து தலைகணத்துக்கு கொண்டு போய் விட்டுரும். அடுத்து நம்மளோட குரு கூட நம்மளால காண்டாக்ட் பண்ணவே முடியாது. என்னடா இவ இப்படி பேசுறா அப்படின்னு நினைக்காதீங்க. நீங்க ஆத்மார்த்தமா ஒரு ரூம்ல உட்காருங்க. தினமும் கொஞ்ச நேரம் ஒரு அஞ்சு நிமிஷம், எவ்வளோ தூரம் நம்ம ஃபோனை ஸ்க்ரோல் பண்றோம், எவ்வளோ இன்ஸ்டா பார்க்குறோம், எவ்வளோ வீடியோ பார்க்குறோம், கண்டதை பார்க்குறோம், கண்டதை பேசுகிறோம், கண்டதை பக்கத்து வீட்டில் போய் அப்படி நடக்குதா, எதிர்த்து வீட்டில் நடக்குதா, உங்களோட வீட்டில் உள்ள எப்படி, அஞ்சு நிமிஷம் அப்படியே அமைதியாக உட்காருங்க. உங்களுக்கு பிடிச்ச தெய்வத்துக்கு முன்னாடி உட்காருங்க. உட்காந்துட்டு முதல்ல இந்த பரப்புக்கு நன்றி. அது நீங்கள் எவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும் சரி, எவ்வளோ நல்லவங்களாக இருந்தாலும், எவ்வளோ நல்லா இருக்கேன்ப்பா அப்படின்னு இருந்தாலும் அந்த கிராட்டிடியூட் பண்ணுங்க கடவுளுக்கு. கடவுள் முன்னாடி உட்காந்துட்டு, கடவுளே நான் இன்னைக்கு எந்திரிச்சிருக்கேன் உங்கள் புண்ணியத்தில், நான் நல்லா இருக்கேன், எனக்கு கை கால் இருக்குது, கண் இருக்குது, ஐம்புலன்கள் நல்லா இருக்குது, என்னால் நல்லா இருக்கேன், நான் என்னை உங்களோட அருளால் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்னு சொல்லி இந்த நாள் நல்லா இருக்கணும் அப்படின்னு வேண்டுங்க. அப்புறம் நீங்கள் இருக்கிற முதல்ல இந்தியா நல்லா இருக்கணும்னு வேண்டுங்க. அடுத்து தமிழ்நாடு நல்லா இருக்கணும்னு வேண்டுங்க. அடுத்து நீங்கள் இருக்கிற மாவட்டம் நல்லா இருக்கணும்னு வேண்டுங்க. அப்புறம் நீங்கள் கொடுத்த உணவுக்கு நன்றி, உடைக்கு நன்றி, கொடுத்த கூரை வீடுகள், எனக்கு தலைக்கு மேலே வந்து வெள்ளமோ த மழையோ நனைஞ்சிக்கிட்டே இருக்கிறபடியா ஐயன் வைக்கல, நல்லா வச்சுருக்காங்க, நன்றி அப்படின்னு சொல்லுங்க. சொல்லிட்டு ஏங்க அதுக்கப்புறம் உங்களோட வாழ்க்கையை கொஞ்சம் கொஞ்சமாக மாறுறதை நீங்களே பார்ப்பீங்க. அந்த கடவுள் உங்கள் கூட பேசுவாங்க, கண்டிப்பாக பேசுவாங்க. அதுக்கு தான் நான் சொல்கிறேன், இப்போ எதுவும் நீங்கள் அச்சீவ் பண்ணியிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த விஷயங்கள் உங்கள் தலைகணத்துக்கு மேலே போகாதபடி பார்த்துக்கோங்க. தலைகணம், பெரும் பதவி, போஸ்ட்டு எல்லாம் நீங்கள் உங்களோட ஹார்ட் ஒர்க்கில் பண்ணுங்க, அச்சீவ் பண்ணுங்க. ஆனால் அது என்னால் தான் முடிஞ்சதுன்னு அப்படின்னு ஒரு கர்வம் கொள்ளாதீங்க. கடவுளோட அனுக்கிரகம் இல்லாமல் நடக்கவே நடக்காது. சில பேர் இருப்பாங்க, கடவுள் நம்பிக்கை இருக்காது, பட் ஆனால் பெரும் பணக்காரங்களாக இருந்திருப்பாங்க. எப்படி அப்படின்னா அவங்க முன் செஞ்ச கர்ம வினைகள் படி அவங்க நல்ல பணக்காரங்களாக இருந்திருப்ப இருக்க இருக்கிறாங்க. ஆமாம், அதுக்கான வேலைகளை அவங்க அந்த ஜென்மத்தில் பண்ணியிருப்பாங்க. அதனால இப்போ அவங்க அப்படி இருக்காங்க. ஆனால் இப்போ அவங்க கடவுள் மூலமாக தான் எனக்கு அது கிடச்சிதுன்னு உணரலன்னு வச்சுக்கோங்க, அது அவங்களோட கஷ்டம்தான். அதை பற்றி நம்ம பேச வேணாம், சொல்கிறேன். அதனால் சந்தோஷமாக இருங்க. இனி வரும் நாட்கள் எல்லாம் நலமாகவே அமையட்டும். ஐயன்ட்ட பணிஞ்சு கேட்டுக்கொள்கிறேன். சந்தோஷமாக இருங்க.